வணக்கம். சென்னையில் கிண்டியில் ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்தது, அதில் rajinikanth அவர்கள் பேசியிருந்த விஷயங்கள், அதை பற்றி இது வரைக்கும் நம்ம எந்த காணொலியும் பண்ணலை. கொஞ்சம் நமக்கு ஒரு சில வேலைப்பளு இருந்ததுனால பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ அதுக்கான ஒரு சரியான நேரங்கிறதுனால அதை பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள் பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு காணொலி. அதில் rajinikanth அவர்களுடைய பேச்சை பார்த்துட்டு நிறையா பேர் சொன்ன விஷயம் என்னென்னா, rajinikanth அவர்கள் kamalhaasan அவர்களை மறைமுகமாக சீண்டிருக்காரு ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னா, ஏற்கனவே முரசொலி விழால rajinikanth அவர்கள் கீழே உட்காந்துருந்தாங்க, மேடையில் இல்லை, பேசலை. அப்போது kamalhaasan அவர்கள் வந்து எனக்கு வந்து தற்காப்பு முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை கேட்டு rajinikanth அவர்களுமே கை தட்டியிருந்தாங்க அப்போ. ஆனால் அப்போ நிறையா பேர் என்ன சொன்னாங்கன்னா, kamalhaasan அவர்கள் rajinikanth அவர்களை தான் அப்படி சொல்றாரு மறைமுகமாக அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வந்து இதோட லிங்க் பண்ணி rajinikanth அவர்கள் பேசியிருக்கிற விஷயத்தை வச்சு kamalhaasan அவர்களை தான் rajinikanth அப்படி கூறியிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. அப்படி என்ன பேசினாங்க rajinikanth அவர்கள் அப்படின்னா, கலைஞர் அவர்களுடைய சிறப்பை எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது சில பேரெல்லாம் பேசுவாங்க, பேசுனா அவங்களுடைய மொழி ஆளுமை, அவங்களுடைய மொழி ஆற்றல், பேச்சாற்றல், அவங்களுடைய அறிவு, இது எல்லாத்தையும் காட்டுற மாதிரியே பேசுவாங்க. ஆனால் கலைஞர் அப்படி கிடையாது. பாமரன் இருக்கக்கூடிய சபையில பாமரர்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார், அறிஞர்கள் இருக்கிற சபையில அறிஞர்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். சபையில யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் கலைஞருக்கு உண்டு அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இதுல சில பேர் தங்களுடைய மொழி ஆற்றல், ஞானம் இதெல்லாம் வெளிப்படுற மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லி சொல்லும்போது கீழே ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு அந்த சபையிலேயே. கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் kamalhaasan அவர்கள் தான் சொல்றாரு தலைவர், வேற யாரையும் இல்லை அப்படின்னு சில பேர் வந்து பேசிக்கிட்டு தான் நம்ம வந்து சோசியல் மீடியா வாயிலாக உணர்ந்தோம். சோசியல் மீடியாலையும் நிறைய பேர் அதை வந்து பேசிக்கிட்டாங்க. அதை வந்து திட்டமிட்டு kamalhaasan அவர்களை சொல்லணுங்கிறதுக்காக இருந்திருக்காது. கலைஞர் அவர்களுடைய சிறப்பை சொல்லும்போது rajinikanth அவர்கள் அதை சொல்லியிருக்காரு. ஆனால் அது kamalhaasan அவர்களுக்கு பொருந்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா kamalhaasan அவர்கள் அப்படிதான் செய்யக்கூடியவருங்கிறது உலகறிந்த விஷயம். அதனால அப்படி நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அதே மாதிரி சில பேர்கிட்ட தான் எழுத்தாற்றல் இருக்கும், சில பேர்கிட்ட தான் பேச்சாற்றல் இருக்கும். நல்லா எழுத்தாற்றல் இருக்கிற நிறைய பேருக்கு பேச்ச பேச வராது. நல்லா பேச்சாற்றல் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு எழுத்துல வந்து விஷயம் இருக்காது. ஆனால் எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இது ரெண்டுமே ரொம்ப அற்புதமாக கைவர பெற்ற ஒருத்தர்னா அது நம்ம கலைஞர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் சில பேர் பேசுனா இன்னும் கொஞ்ச நேரம் பேசுனா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அப்படிப்பட்ட பேச்சு கலைஞர் அவர்களுடைய பேச்சு. அவருடைய பேச்சுல தெனாலிராமனுடைய நகைச்சுவை இருக்கும், சாணக்கியருடைய ராஜதந்திரம் இருக்கும், மகாகவி பாரதியாருடைய கோபம் இருக்கும். இவ்வளவும் கலைஞர் அவர்களுடைய பேச்சுல வந்து இருக்கும் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்தே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எனக்கு தெரியும். அப்போ ராயப்பேட்டையில அங்கே பொதுக்கூட்ட மேடைகளில் வந்து விடிய விடிய ஸ்டாலின் அவர்களுடைய பேச்செல்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கடுமையாக உழைத்து இப்போ வந்து முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படின்னு ஸ்டாலின் அவர்களையும் வந்து புகழாரம் சூட்டியிருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். அதே போல இயக்குனர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் கலைஞர் அவர்களை பற்றி அடிக்கடி நிறைய தகவல்கள் வந்து சொல்லிட்டே இருப்பாங்களாம். அதெல்லாம் கேட்டு கேட்டு தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து கலைஞரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுமாரி எம்ஜிஆர், சிவாஜி இந்த ரெண்டு ஆளுமைகளுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னாடி கலைஞர்னு ஒருத்தர் இருந்தார். கலைஞர் அவர்கள் மட்டும் திரைத்துறையில இருந்திருந்தால் இன்னும் நிறைய எம்ஜிஆர் சிவாஜியை வந்து அவர் உருவாக்கியிருப்பார். ஆனால் அவர் அரசியல் எடுத்துக்கொண்டது. அதுமாரி கோபாலபுரம் வீடு அதை கலைஞர் வாங்கினது அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல மலைக்கள்ளன் திரைப்படத்துக்கு வசனம் எழுதி தான் அந்த வீட்டை வந்து அவர் வாங்கினாரு. அந்த வீட்டில் நிறைய விஷயங்களை மாற்றாம அப்படியே வச்சிருந்தார், அந்த பழைய நினைவுகள்லாம் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சொன்ன ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மூன்று மறக்க முடியாத கலைஞர் அவர்களுடைய தான் பார்த்த அந்த அனுபவங்கள், சந்திச்ச அனுபவங்களை வந்து பகிர்ந்திருக்காரு. மூணு அனுபவம் என்னன்னா, முதல் அனுபவம் இத்தாலியன் ஃபியட் கார். அதுல ஒரு தடவை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி பக்கத்துல ரஜினிகாந்த் அவர்கள் நின்றுட்டு இருந்திருக்காரு. அப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய காருக்கு பக்கத்துல இன்னொரு கார் வந்துருந்துருக்கு. அந்த கார்ல ஒரு கண்ணாடி வந்து திடீர்னு இறங்குது. உள்ள பார்த்தா கலைஞர் அவர்கள் இருந்திருக்காங்க. அப்போ ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து கலைஞர் அவர்கள் கையசைச்சிருக்காங்க. அதுதான் முதன்முறையா கலைஞர் அவர்களை ரஜினிகாந்த் அவர்கள் நேரில் பார்த்த அந்த ஒரு தருணம். அது ஒரு சம்பவம். ரெண்டாவது, ரஜினிகாந்த் அவர்கள் திரைத்துறையில வளர்ந்துகிட்டே வரும்போது ஒரு தடவை ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு நண்பர், அதோட மட்டும் இல்லாமல் அவர் ஒரு தயாரிப்பாளர், அவர் கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகரும் கூட. அவர் என்ன சொல்லியிருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட, நம்மளுடைய படத்துக்கு கலைஞர் இப்போ வசனம் எழுதிட்டு இருக்காரு, அதனால நம்ம படம் மிகப்பெரிய ஹிட் ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அப்பதான் ரஜினிகாந்த் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் வந்து கத்துக்கிட்டு வர்றாரு. அந்த சமயத்துல கலைஞருடைய படத்துல வர்ற வசனங்கள்லாம் எப்படி இருக்கும், தமிழ் வந்து எப்படி இருக்கும் அந்த படங்கள்ல அப்படிங்கிறத அவர் பார்த்திருக்காரு, சிவாஜி கணேசன் அவர்களுடைய நிறைய படங்கள்லாம். அதனால அதுக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஒத்துக்கவே இல்லை. தயாரிப்பாளரை கூப்பிட்டுட்டு நேராக கலைஞர் அவர்களுடைய வீட்டுக்கு போய் என்னால் உங்களுடைய வசனத்தை வந்து பேசி நடிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொன்ன உடனே கலைஞர் சொல்லியிருக்காரு, இல்லை வசனம் வந்து மற்றவங்களுக்கு எழுதுற மாதிரி நான் உங்களுக்கு எழுத மாட்டேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் எழுதுவேன் அப்படின்னு கலைஞர் சொல்லியுமே கூட ரஜினிகாந்த் அவர்கள் இல்லை வேணான்னு சொல்லி மறுத்துட்டார். ஆனால் அது நேரடியாக ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னால் ஏதாவது நினச்சிக்குவாரே அந்த தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுனால கலைஞர்கிட்ட சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் இந்த விஷயத்தை வேண்டுகோள் விடுக்க கலைஞர் அந்த தயாரிப்பாளரை கூப்பிட்டு, நீங்கள் சொன்ன தேதிக்குள்ளே என்னால் வசனத்தை வந்து எழுதி கொடுக்க முடியாது, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக அந்த படத்தில் வசனம் எழுதக்கூடிய வேலையிலிருந்து கலைஞர் அவர்கள் ஒதுங்கி கொண்டார். இது வந்து ஒரு ரெண்டாவது ஒரு சம்பவம், மறக்க முடியாத சம்பவம். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, கலைஞர் அவர்கள் சொல்லியுமே கூட நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசனம் எழுதி கொடுப்பேன்னு சொல்லியுமே கூட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மறுத்துட்டாங்க. மற்றவங்களா இருந்தால் என்ன யோசிப்பாங்க, அவ்வளோ பெரிய ஒரு மனிதர் வசனம் எழுதினா நம்ம படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய பலம் தானே, இன்னும் நம்ம படம் மிகப்பெரிய வெற்றி அடையுமேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தனக்கு ஒரு விஷயத்துல விருப்பம் இல்லாவிட்டால் அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது வந்து வேணவே வேணாம் அப்படிங்கிறதுல உறுதித்தன்மையோடு இருந்தவர் rajinikanth அவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டு. இதை rajinikanth அவர்கள் நினைவு கூர்ந்தார். மூணாவது சம்பவம் என்னன்னா, அதை rajinikanth அவர்கள் சொன்ன விதம் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வழக்கமா ஒரு நடிகரோட கலைஞர் வந்து படம் பார்ப்பாரு. அது ஒரு தேர்தல் சமயம். அந்த தேர்தலில் அந்த நடிகர் ஓட்டு போட்டுட்டு அந்த ஓட்டிங் பூத்தை விட்டு வெளியில வந்தோடனே செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லி. அதுக்கு அந்த நடிகர் சொல்றாரு, ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த செய்தி ஊடகங்கள்ல வெளிவந்து மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருது. அன்னைக்குன்னு கலைஞரோட சேர்ந்து அந்த படத்தை வந்து அந்த நடிகர் வந்து பார்க்கணும். இதோ இந்த ஒரு விஷயத்த நம்ம ஊடகங்களில் சொல்லிட்டோம், ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போட்டோங்கிறத சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் எப்படி போய் கலைஞரோட படத்தை பார்க்கறது, அதனால தவிர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி குளிர் காய்ச்சல் அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் சொல்லிட்டாரு. ஆனா வந்தே ஆகணும் அந்த நடிகர் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொன்னதுனால வேற வழி இல்லாம அந்த நடிகர் போய் படத்தை பார்க்கறதுக்காக தேட்டருக்கு போனாரு. அப்போ கலைஞர் அந்த நடிகரை பார்த்த உடனே, வாங்க குளிர் காய்ச்சல்னு சொன்னீங்களாம்ல, குளிர்னு சொன்னீங்களாம்ல, சூரியனுக்கு பக்கத்துல வந்து உட்காருங்க அப்படின்னு அந்த கலைஞர் வந்து சொன்னார். அவருடைய அந்த சமயோஜித புத்தி அப்படின்னு சொல்லிவிட்டு, அந்த நடிகர் வேற யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொன்னார். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு விஷயத்தை எப்படி சொல்லணும், இதை வந்து நேரடியா சொல்ல முடியாது. rajinikanth அவர்கள் நான் தான் போனேன், ஓட்டு போட்டு ரெட்டை இலைக்கு நீ ஓட்டு போட்டேன், நானே போய் ஊடகங்கள்கிட்ட வந்து எதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்குறப்போ ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லாம, அப்படின்னு சொல்லியிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும் அதை கேட்கும்போது. ஆனா அப்படி சொல்லலை rajinikanth அவர்கள். ஒரு சாதாரணமா ஒரு நடிகர்னு ஆரம்பிச்சு நடந்த நிகழ்வை முழுமையா விவரிச்சு கலைஞருடைய அந்த சொல் வன்மை அது என்ன அப்படிங்கிறத, சமயோஜித புத்தி அதை பற்றி சொல்லிவிட்டு அடுத்து கடைசியா அந்த நடிகர் நான் தான் முடிச்சார் பாருங்க. அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் rajinikanth அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேச்சாளர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிந்து கொண்ட ஒரு இடம்னா அதுதான் சொல்லணும். அதை தான் சொல்லணும்னு நினைச்சோம் அந்த வீடியோல. உண்மையாவே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பேச்சு rajinikanth அவர்களுடைய பேச்சு. எப்போதும் போல ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக மனதில் பட்ட விஷயங்களை ரொம்ப அற்புதமா தொகுத்து rajinikanth அவர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து பேசியிருந்தார். மேலும் நீங்க rajinikanth அவர்களுடைய இந்த பேச்சுல ரொம்ப ரசிச்ச உற்று நோக்கின விஷயம் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் பேசுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.